வணக்கம் என்னோட பேர் மங்களேஸ்வரன் குழவத கிராமம் என்னோட கேள்வி உங்களோட மார்க்கத்துல போதைய எப்படி கட்டுப்படுத்துறீங்க சகோதரர் என்ன கேள்வி கேட்கிறாங்கடா இஸ்லாமிய மார்க்கத்தில் போதையை கட்டுப்படுத்துறதுக்கு இஸ்லாம் என்ன சொல்லுது வழிகாட்டுது கேக்குறாங்க போதையை பொறுத்தளவுக்கு இஸ்லாமிய மார்க்கிறது ஒரே நிலைப்பாடு தான் ரெண்டு நிலைப்பாடு கிடையாது என்ன நிலைப்பாடு இஸ்லாமியை பொறுத்தளவு அப்படின்னா சின்ன அளவுக்கு போதையாக இருந்தாலும் சரி பெரிய அளவுக்கு போதையாக இருந்தாலும் சரி உதாரணத்துக்கு ஒரு ஆள் ஒரு பெக்கு அடிக்காருன்னு வச்சுக்கோங்க ஒரு கிளாஸ் அடிக்கிறார் மது சாராயம் குடிக்கிறான்னு வச்சுக்கணும் அவர் ரொம்ப மகா குடியாராக இருந்தால் ஒரு கிளாஸ் குடித்தாலும் ஏறாது போதை அவர் ரொம்ப நாள் குடிச்சு குடிச்சு பழகிருப்பார் அப்போ அவர் ஒரு எட்டு ரவுண்டு தான் ஒன்பதாறு ரவுண்டில் தான் போதை ஏறும் அப்படிதானே இப்போ இவர் ஒன்பதா ரவுண்டில் அடித்தா தான் போதை இறண்டா அவர் முதல் ரவுண்டே அடிக்கக்கூடாதுன்னு இஸ்லாம் சொல்லுது அப்படி சொல்லுது ஒன்பதா ரவுண்டில் இவர் அப்போ எட்டு ரவுண்ட் வரைக்கும் கூடுமான்னு கேட்டுறக்கூடாதுல்ல இஸ்லாம் என்ன சொல்னால் போதைக்கு மட்டும் ஒரே வரும் சின்னதாக இருந்தாலும் சரி பெரியதாக இருந்தாலும் சரி மொத்த ஒட்டுமொத்த போதையும் ஹராம்னு சொல்லுது இஸ்லாம்தான் குல்லு முஸ்கிரின் ஹராம் நபியல் நாயம் சொல்கிறாங்க கடைசி தூதர் முகமது நபியல் நாயம் மனிதவள வழிகாட்டு சொல்கிறாங்க எல்லா வகையான போதையும் ஹராம் இன்கல்ல சில இடத்துல சுல்லா சொல்றாங்க குறைவாக இருந்தாலும் போதைதான் நிறைவாக இருந்தாலும் போதைதான் எல்லா வகையான அப்படின்னு அர்த்தம்னா கஞ்சா இருக்குது அபின் இருக்குது பீடி சிகரெட் இருக்குது அதே மாதிரி வந்து சாராய மது இருக்குது அதுலேயும் நிறைய வகையில் அரபியர்கள் கூட அபியல் நாயகம் இறை தூதராக ஆக்கப்படுறதுக்கு முன்னாடி வீடுகள்லே பீப்பாய் பீப்பாயா போதைகளை காய்ச்சி வாங்கலாம் நம்மளா இன்னைக்கு கடையில் போய் தான் வாங்குறோம் இருக்குது அரசே நடத்துது அது தனி விஷயம் அதுக்குள்ள போனால் அரசாங்கத்துக்குள்ள இப்போ இன்றைக்கி வந்து பனங்கல் அது இதுன்னு இருக்குல்ல எல்லா வகையுமே போதலை தென்னங்கல் இருக்குது சில தமிழர்களுடைய நிலைப்பாட்டில் தென்னங்கல் குடிக்கலாமாங்க நாங்கள் அப்படி சொல்ல மாட்டோம் தென்னங்கல்லும் போதை தரும் அதே மாதிரி வந்து பணங்கல் அது சில உணவுங்கிறாங்க ஓதை போதை தந்தால் உணவும் போதை தர அப்படி அதில் என்ன பிடிக்கணும் ஒரு கிளாஸ் குடிச்சா போதை வராது பத்து கிளாஸ் குடித்தா தான் போ போதை வரும்டா ஒரு கிளாஸையும் குடிக்கக்கூடாது நிலைப்பாடு என்ன பத்து கிளாஸ் குடித்தா போதை வரும் என்றால் ஒரு கிளாஸும் குடிக்கிறது போதைதான் சொல்லுது போதையில முன்ன பின்ன சொல்லுவாங்கல்ல ஒரு கழுதை வந்து விட்ட போடுது சாணத்தை போடுதுண்டா அதுல முன் விட்ட பின் விட்டுன்னு பார்க்காதேம்மாங்க சொலவாட சொல்லுவாங்க உள்ள ஊர்ல முன்னாடி உள்ளது நல்ல சாணம் முன்ன பின்னாடி உள்ளது கெட்ட சாணம் அப்படி யாராவது சொல்லுவாங்களா சொல்ல மாட்டா கல் போதை என்றால் முத குடிக்கிற கிளாஸும் தான் ஐம்பதாவது குடிக்கிற கிளாஸும் தான் போதை நிக்கோட்டின் போதை அப்படின்னா நிக்கோட்டின் போதை சிகரெட்ல இருக்கு வீடியிலே இருக்கு இப்போ சில ஆளுக்கு ரெண்டு பீடி அடித்தா போதை வராது நிறைய மகா பீடி பிடிக்கிறோனா நிறைய பிடி பிடிக்கிறோன்னா இருந்தால் பத்து பீடி தான் பத்தாவது பீடியில் தான் போதை வரும் அப்படிலாம் முதல் பிடி அடிக்காதுன்னு சொல்லுது இஸ்லாம் எப்படி சொல்லுது போதைக்கு மட்டும் ஒரே அளவுகள் சின்னது பெருசுலாம் கிடையாது பெருசாக செஞ்சால் என்ன போதை இருமோ அது சின்னதாகவும் செய்யாத குல் முஸ்கின் ஹராம் எல்லா போதையும் தடை செய்யப்பட்டது அப்படிங்கிறாங்க நீங்கள் சில அரபு நாடுகளில் கசகசா விஷயங்கள் வருது போதை இல்லாத விஷயத்தை போதமாங்க உணவுப் பொருட்களை இப்போ கஞ்சி இருக்குது கஞ்சி பழைய கஞ்சி இருக்குல்ல சோத்து கஞ்சி நெல்ச்சோர் கஞ்சி இதை வந்து நீங்க ஒரு நாள் குடிக்கலாம் ரெண்டாவது நாள் கொஞ்சம் புளிக்கும் மேலே நொற தள்ளும் மூணு நாள் வச்சுட்டேன்னு வச்சுக்கலாம் கஞ்சி அந்த கஞ்சி போதையாயிரும் அப்படி தானே ஆரம்ப வாரத்தில் அப்படின்னா குடிச்சிருக்கிறாங்க கஞ்சி மூணு நாள் நாலு நாள் வச்சாச்சுன்னா கலக்கி விட்டாயிடுச்சு வச்சாச்சுன்னா அது மூணு நாள் கழிச்சப்பறம் கஞ்சி போதையாயும் கல் மாதிரி அதுக்கு அதுக்கப்புறம் காடியும் என்ன சொல்லுவாங்க காடி எப்படிமாங்க சரியா இந்த காடியை வந்து குடிக்கலாம் காடி அடுத்த லெவலுக்கு போனால் கல்லாயிரும் போதையாயிரும் அப்போ கஞ்சி குடிக்கலாம் அது காடியாக மாறி அதுக்கப்புறம் கல் மாதிரி ஆயிடுச்சுன்னா குடிக்க முடியாது அப்போ அந்த அந்த லெவல் இருக்குது இது வந்து இப்போ கஞ்சி சாப்பாடு உணவுப் பொருள் எந்த பொருளும் ஈஸ்ட் ஆகி நொதித்தல் உருவாகி அது வேற ஒன்றாக மாறி விடுமானால் அது போதை ஏற்படுமானால் உணவுப் பொருளையே சாப்பிட முடியாது அந்த கண்டிஷனை வச்சு எடுக்கணும் உணவுப் பொருளுக்கு இந்த சட்டை இருக்குது அந்த உணவுப் பொருள் இப்போ போதையாக மாறிடுச்சே அது ஒரு கிளாஸ் குடித்தாலும் சரி பத்து கிளாஸ் குடித்தாலும் போதை போதை எப்படி சொல்லுது இஸ்லாம் கஞ்சி தண்ணியை பத்து நாள் வச்சு சாராயம் ஆகி விடுமானால் அந்த கஞ்சி தண்ணி வெளில இருந்து வர்ற சாராயம் ஒரு கிளாஸ் குடிச்சாலும் போதாதான் பத்து கிளாஸ் குடிச்சாலும் போதா அதில் மாற்ற முடியாது புரியுது உங்களுக்கு கஞ்சி இருக்கிற வரைக்கும் குடிச்சிக்கலாம் சாதாரண நெல் சோறு கஞ்சி இருக்குது பழைய சோறா இருக்குது அப்படின்னா அதை தண்ணி ஊற்றி குடிச்சிக்கலாம் தவிர அதை புளிக்க வச்சு கல்லாக சாராயமாக போதை தர வஸ்துவாக மாற்றினால் அப்போ குடிக்க முடியாது அது கொஞ்சம் குடிக்க முடியாது நிறையா குடிக்க முடியாது அதனால போதையை பொறுத்தளவுக்கு இஸ்லாம் நிறைய சொல்லுது எந்த அளவுக்குனா நபிகள் நாயம் காலத்தில் பீப்பாய் பீப்பாயா வீடுகளில் காய்ச்சுவாங்க ஓல்டு சரக்கு ரொம்ப பழைய சரக்கு வச்சுருப்பாங்க இறைவன் தந்து தடை வருது மகா குடிகாரர்களாக இருந்த சமுதாயம் இந்த சமுதாயம் அரபு தேசம் அப்போ நபிகள் நாயகம் வருகையும் போது உடனே நபிகள் நாயகத்துக்கு தடை செய்யலை இருபத்தி மூன்று வருஷமாக இஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வருது ஒரே நாளில் கடவுள் குரானை தூக்கி இந்த குரானை தூக்கி மொத்தமாக கொடுத்துடல இந்தாங்க தொப்புன்னு வானத்துலேருந்து போடலை இறைத்தூர் முகமதை தேர்வு செஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக தேவைக்கு ஏற்ப இறைவன் சட்டத்தை வழங்குறார் அப்படி வந்ததில் தான் மதுவை கடவுள் என்ன செய்கிறாருன்னு கேட்டால் முதல் தடை செய்கிறார் முதல்ல மதுவில் வந்து கொஞ்சம் நன்மை இருக்குது நிறைய தீமை இருக்குங்கிறார் முதல்ல எடுத்தொன்று ஒரு சமுதாயத்தை தக்குன்னு சொல்ல முடியாதுல்ல வரமாட்டாங்க இஸ்லாத்துக்கு அப்போ கடவுளை என்ன செய்கிறார் நிதான மனிதனுடைய இயல்பு கவனித்து மெதுவாக சட்டம் சொல்கிறார் குறைவான சட்டத்தை சொல்கிறார் நம்ம சாராயத்தில் குறைவான நன்மை இருக்குது நிறைவான தீமை இருக்குது அதிகமாக தீமை தான் இருக்குது எப்படி தீமை இருக்குது பார்த்தா ஒருத்தர் இன் பண்ணிட்டு வர்றான் நல்லா ஆஃபீஸ்க்கு போய்ட்டு வரான் சாய்ந்தரம் அவன் ஆஃபீஸை முடிச்சுட்டு இந்த ஆஃபீஸில் ஒன்று ஊற்றிட்டு வந்தால் வச்சுக்கோங்களேன் ஆறு மணி ஆஃபீஸில் நல்லா இன் பண்ணிவிட்டு போட்டு போனவன் பார்த்தாங்கன்னா ஊருக்குள்ளே சாக்கடையில் தாண்டிக்கிட்டு நிப்பா சின்ன சாக்கடை சின்ன பிள்ளை கூட தாண்டிடுவோம் என்ன செய்வான் அப்படியே நின்றுக்கிட்டு அப்படியே மப்பிளே இப்படி தாண்டுவான் பார்த்துருக்கீங்களா காலை வைக்கும் என்னது பெரிய பள்ளத்தாக்க தாண்டுற மாதிரி தாண்டுவான் அப்போ அவனுடைய தலாமஸ் மூளையில் இருக்கிற நியூரான்ஸ்லாம் கெட்டு போயிடுச்சு கல்லீரல் கெட்டு போய் கிடக்கு இவன் கொஞ்சம் கொஞ்சமாக போதையை குடிக்க குடிக்க கெட்டு போச்சா மூளை வேலை செய்ய மாட்டேன் அறிவை இழந்துடுறான் இன் பண்ணிட்டு போனவன் சட்டை கிழிஞ்சி சாக்கடை படுத்து கிடக்கான் ஒரு மனிதனுடைய மானம் மரியாதை சுயமரியாதை அறிவு இழக்கலாமா ஒரு மனுஷன் சாராய முடிக்கிறனால இழந்து நிக்கிறான் தானே அவனுடைய மறைக்க வேண்டிய உறுப்புகளை கூட மறை உறுப்புகளை கூட வெளிச்சமாக வெட்ட வெளிச்சமாக பிறர் பாத்துற மாதிரி காரி குப்புற மாதிரி மானம் மரியாதை தான் நிக்கிறான் இஸ்லாம் சொல்லுது மான மரியாதை எந்த இடத்துல இழக்காதீங்க சுயமரியாதை எந்த இடத்துல விட்டு கொடுத்துறாதியே ஒரு பெக்கு விட்ட ஒரு சாராய தண்ணி குடித்தோடனே நம்ம மான மரியாதை எல்லாம் கிளண்டு போகிற அளவுக்கு கூட தெரியாத அளவுக்கு உடலில் உஷார் இல்லாத அளவுக்கு ஒரு மனுஷன் போகிறாண்டா அந்த வேலையை செய்யலாமா என்று இஸ்லாம் பெக்கு கேடு தான் அதனால் எண்ணூறுரூவா ஆயிரம் ரூபாய்க்கு செலவழிச்சு நல்ல சாப்பாடு நல்ல ட்ரெஸ் போட வேண்டிய அந்த ஆள் ஒரே ரசம் துவையல் இப்படி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கார் பிள்ளைகளுக்கு நல்ல படிப்பு இல்லை மனைவி வத்தலும் துத்தலுமா இருக்காங்க பிள்ளைகளுக்கு மனைவிக்கு நல்ல சாப்பாடு கொடுக்க முடியல ஒரு நல்ல வீடை கட்ட முடியலையே சாராய பழக்கத்தில் இருந்ததுனால சேமிப்பு இல்லாமல் போச்சு குடும்பத்தில் அந்தஸ்தாக வாழக்கூடிய அந்த கணவன் அந்தஸ்து இல்லாத தலைவராக போயிட்டாரு மரியாதை கிட்ட மனுஷனா போயிடுறாரு இதெல்லாம் ஒரு மனிதனை வந்து படைத்த இறைவன் சொல்றா அதனால கேடுதான் நிறைய இருக்குது இந்த அளவுக்கு சிலருக்கு முத்தி போயிருந்தா சில செய்திகள பாக்குறோம் பத்திரிகையில வந்த செய்தி தான் சாராயத்தை குடிச்சு விட்டு மனைவிக்கும் பிள்ளைக்கும் வித்தியாசம் தெரியாம தன் பிள்ளையை கற்பழித்த தந்தைன்னு ஊட்டியில் ஒரு சம்பவம் நடக்கும் குடிகார தந்தையினால பிள்ளை சீரழிக்கப்படல கற்பமும் ஆயிடுச்சு அரசாங்கத்துக்கு போக்சோ சட்டத்தில் தந்தையை வினைச்சுறாங்க என்ன கேட்டா அந்த ஆளு போதையுடையவராக இருக்கேயும் மது குடிப்பார் சாராயம் முடிச்சு அவருக்கு மூலம் வேலை செய்ய மாட்டேங்குது மக யாரு மனைவி யாரு தாய் யாரு தந்தை யாரு அக்கா யாரு திரி மாட்டு சூரியன் எல்லாத்தையும் அப்படி சொல்லல சிலருக்கு இப்படி நடக்குத அதில் கைது செய்யப்படுறாங்களே உலகத்துக்கு செய்தி ஆயிடுச்சு இது சொல்லித்தான இப்படி வந்து அதனால இதையெல்லாம் நம்ம நினைக்க கூடாது அனுமதிக்க முடியாது என்று இஸ்லாம் சொல்லுது இது முதல் கட்டம் இரண்டாவது கட்டம் என்ன நடக்குது தொழுகையில் அஞ்சு நேரம் நாங்க தொழுகிறோம் முஸ்லீம்கள் அஞ்சு நேரம் தொழுகிறோம்ல தொழுவும் போது சில ஆளுக்கு சாராயத்தை குடிச்சிடும் தொழுகிறாங்க நபிகள் நாயத்தோட சட்டம் வருங்க பள்ளியாசுல தெரியாம சட்டம் தெரியாம சொல்றான் தொழுவும் போது சாராயம் குடிக்காதீங்க சாராயம் குடிச்சுக்கிற ஒரு சமுதாயத்தில் இஸ்லாம் வருது இந்த ஏகத்துவம் தூதுத்துவம் கடைசி முகமது நபி மூலமாக வைக்கப்படுது லா தக்கரமு சொலாத்தும் அந்தும் சுக்காரா நீங்கள் போதை உடையவர்களாக இருக்கும் நிலையில் பள்ளிவாசலுக்குள் வராதீர்கள் நீங்க என்ன சொல்றீங்கன்னு உங்களுக்கே தெரியலையே ஒரு நபி தோழர் தொலை வைக்கும் போது என்ன செய்யறாரு சூரா குளியாயுள் காப்பீடுன்ற ஒரு அத்தியாயத்தை ஓதுறாரு ஓதும் அந்த சூறா இயற்கையிலே கொஞ்சம் சாதாரண ஆளுக்கே கொஞ்சம் தடுமாறும் ஏன்னா திரும்ப திரும்ப வர்ற வசனங்களாக இருக்கும் ஒரே வசனம் மாறி மாறி வரும் இவர் என்ன செய்வாரு தொழுகையில் குழம்புகிறாரு கொஞ்சம் மப்புல நின்றுக்கிட்டே தொழுகிறாரு பாருங்க சாராயத்தை குடித்துக்கிட்டே தொழுகிறாரு அப்போ வசனம் வருது சாராயம் குடிச்சிட்டு வந்து தொழுவாதீங்க பள்ளியாசங்களை வராதிங்க இந்த வசனம் இப்போ முதல்ல தீமையும் நன்மையும் சொல்லி கடவுள் தடுக்கிறாரு அதுக்கப்புறம் தொழுகை கடவுளை தொழுவும் போது சாராயம் குடிக்காதீங்க இப்படி இந்த சட்டத்தினால தொண்ணூறு பேர் சாராயம் குடிக்க நிறுத்திடுறாங்க எப்படின்னு கேட்டால் காலையில் சுபு தொழுகும் சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி எண்பது நிமிஷத்துக்கு முன்னாடி தொழுவோம் அப்போ அவர் சாராயம் குடித்தாருன்னா ஒரு நாலஞ்சு மணி நேரம் போதை இருந்துச்சுன்னா சூரியன் உச்சிக்கு வரும்போது போதை தெளியாது அதனால அவர் பகல் தொழுகையில சூரிய உதிக்கிறதுக்கு முன்னாடி எண்பது நிமிஷம் தொழுகையில சாராயம் குடிச்சிட்டு வர முடியாது உச்சிக்கு மரம் உச்சிலிருந்து சாஞ்ச உடனே குடிக்க முடியாது யாரு தொழுகைக்கு வரணும்ல அதுக்கு உச்சிலிருந்து சாஞ்சி ஒரு பொருளுடைய நிழல் அதே அளவுக்கு வந்தா மூணாவது தொழுகை மாங்க அந்த தொழுகையிலேயும் குடிச்சிட்டு வர முடியாது அசர்ல இருந்து ஒரு ரெண்டு மணி நேரத்துல சூரியன் மறைஞ்ச உடனே மகரிப்புன்னு சொல்லுவோம் கற்கள் நேரம்னு சொல்லுவோம் விளக்கு ஏற்றுற நேரம்னு சொல்லுவாங்க இந்துக்கள் விளக்கேற்ற நேரத்தில் நாங்கள் தொழுவோம் அப்பவும் ஜாலியாக குடிக்க முடியாது தரம் விளக்கேற்ற நேரத்துலேருந்து செவ்வானம் மறையிறது அந்த நேரத்துக்குள்ளே சாப்பிட்டுருவாங்க இன்னைக்கு உழவர்கள் உழவடித்தலா இருக்கவும் சரி ரிசுல்லாவும் சரி அரபியினுடைய வழக்கம் சரி ரெண்டு ஒரு உணவு தான் செவ்வானம் முறையுள்ள சாப்பிடுவாங்க அதுவும் எண்பது நிமிஷம் சூரியன் மறைந்து எண்பது நிமிஷம் அந்த தொழுகையோடு முடிஞ்சிடும் அஞ்சு நேரம் இந்த அஞ்சு நேர தொழுகிலே குடிக்க முடியாது கடவுள் எப்படி செய்கிறாருன்னா பகல் நேரம் உள்ளே குடிக்கக்கூடாதுன்னு ஒரு சட்டத்தை எப்படி சொல்கிறாரு நேரம் சொல்லாமல் கடவுளை தொழணுங்களே குடிக்காம வா சொல்லி தடுத்துறாரு அப்போ அவங்களுக்கு கடவுள் மேலே ஆசை வந்துருச்சு கடவுள் தொழுவும் குடிக்கக்கூடாது அண்ணே இசா தொழுவ முடிச்சுட்டு பாட்டில் வச்சு குடிச்சுட்டு பார்க்கலாம் இசா தொழுவது இனிமேல் என்ன இப்போ இரவு பிள்ளாக இருக்கல போத கலைஞர் காலையில் குளிச்சுட்டோம்னா ஃப்ரெஷ்ஷாக போய் தொழுதுடலாம் என்று சொல்லி பாதி வழியை தடுத்துறார் தொண்ணூறு பசி தடுத்தாச்சு இப்போ குடி கொஞ்சம் கொஞ்சமாக நின்றுச்சு நின்ற பிறகு கொஞ்ச நாள் கழிச்ச பிறகு இரவில் முடிவெடுக்கிறாரு இப்போ நீங்கள் ஈ நம்பிக்கையில் உறுதியாகிடும் கடவுள் சொன்னால் நின்றுனா நின்றாரு விடுட்டா விட்டுறன் சொல்லி ஒரே வசனத்தில் இருக்காரு ஹம்ரு என்ன சொல்றாரு கடவுள் மது போதை தரக்கூடிய எல்லா பொருட்களும் வஸ்துக்களும் மதுவும் அதே மாதிரி குறிபார்க்கிற அம்புகளும் பலிபிடங்களில் இறைவன் அல்லாதவருக்கு பலியிடப்படுவது ஜோசியம் பார்ப்பதும் இது போன்ற குறிபார்ப்பது அனைத்தும் உங்களுக்கு தடை செய்யப்பட்டுள்ளது என்று வசன இனிமே நீங்க அது தொடக்கூடாது அது வந்து சாத்தானிய வழி என்று கடவுள் என்று ஒரே போட போட்டு ஹராம் என்று தடை விதிக்கிறார் அப்பதான் என்ன சம்பவம் நடக்குண்டா நைட்டு குடிக்கிறதுக்காக வேண்டி வச்சிருந்தாங்கல்ல அம்புடு பீப்பாய் உடைச்சி தெருக்கல்ல ஆறு மாறி மது சாராயம் உடைச்சி விடுறாங்க நபி தோழர்கள் அதோடு பெரிய புரட்சி வந்து மக்கா மதினாவிலாம் அரபு தேசம் முழுவதும் தடை செய்யப்படுது பூரண மதுவிலக்கு திட்டம் முகமது நபினால் அறிமுகப்படுத்தப்பட்டு இன்றைக்கு வரைக்கும் மதுவிலக்கு திட்டம் இருக்கு குடிக்கிறதா தனிப்பட்ட தனிப்பட்ட தான் குடிப்பாங்க நாட்டில் குடிச்சிட்டுலாம் வெளியே படுக்க முடியாது அரபு நாட்டில் உள்ள கொண்டே வச்சுருவாங்க இன்றைக்கி வரைக்கும் ஆயிரத்தி நானூறு வருஷமாக அந்த சட்டத்தை அரபு நாடுகள் செயல்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க அப்போ மதுவை தடை செய்வதற்கு இரவில் மூன்று கட்டமாக எடுத்துக்கொண்டார் மது மட்டும் இல்லை எல்லா வகையான போதையும் நவியல் நாயம் தடை செய்தாங்க பீடி சிகரெட்டு மது சாராயம் அபீனு கல் பணங்கள் தென்னங்கள் கஞ்சி சோத்து கஞ்சி உட்பட எதுவை புளி பலரசம் தானே பழத்தை சாரை ஊற வச்சு மண்ணுக்குள்ளே வச்சு புளிக்க வச்சுருந்தீங்கன்னா சாராயம் அதுதான் எல்லாத்துலேயுமே கோதுமை நவியல் நாய காலத்தில் கோதுமையில் என்ன செய்வாங்க நபீதுன்னு சொல்லி கோதுமையை கரைச்சி புளிக்கி வச்சு அதுல இருந்து தண்ணி குடிப்பாங்க அதுல சும்மா சாதாரணமாக நம்ம பழைய கஞ்சி குடிக்கிற மாதிரி ஒரு நாள் ரெண்டு நாள் குடிக்கலாம் மூணாவது நாள் குடிக்க முடியாது மதுவாக கன்வெர்ட் ஆகிடும் சாராய மாதிரி போதை தரும் அப்போ தடுக்கும் சாதாரண கஞ்சி மாதிரி குடிக்கலாம் போதைக்குள்ள அம்சம் அது வருமானால் முழுவதும் தடை செய்ணவே உணவே தடையாயிடும் போதையாயிடுச்சுன்னா அதனால் அதனால முழுவதும் தடை செய்யப்படும் எந்த வகையான போதை இம்மி அளவுக்கு கூட இஸ்லாத்தில் அனுமதியில் என்ற இறைத்துதராலாலும் இறைவனாலும் சட்டம் சொல்லப்பட்டாச்சு அதனால நீங்க பயப்பட தேவையில்லை அதே மாதிரி நம்ம ஜமாத்தில் எல்லா மாவட்டங்கள்லேயும் போதைக்கென்று ஒரு மாத பிரச்சாரம் மாநிலத்துல நாங்கள் வருஷம் வருஷம் அதை செய்வோம் இந்த ஆண்டு கூட நீங்க பார்த்தீங்கன்னா நம்ம ராமநாதபுரம் தெற்கு மாவட்டம் சார்பாக வளம் தலைமுறைகளை நம்ம மாற்ற கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி எல்லா சமுதாய மக்கள்கிட்ட உள்ள போதை ஒழிப்பு பிரச்சாரம்னு சொல்லி மாபெரும் போதை பொருள் எதிர்ப்பு விழிப்புணர்வு பேரேன்னு சொல்லி ஆகஸ்ட் பதினஞ்சில் நாங்கள் நடத்தினோம் இறைவனுடைய அருளால் ஒவ்வொரு வீடுதோறும் இந்த பிரச்சாரத்தை கொண்டு போய் சேர்த்தோம் நீங்கள் சாராயம் குடிக்காதிய கீழக்கரையில் கூட இடையில கஞ்சாவுக்கு எதிராக ஆர்ப்பாட்டம்லாம் பண்ணி கேள்விப்பட்டிருப்பேன் முஸ்லிம்கள் கூட அதில் சிலர் வியாபாரியாக இருக்காங்க நம்ம எங்க மதத்தை சார்ந்தவங்க சில ஆட்கள் கூட இஸ்லாம்னு பேர் வச்சுட்டு இனிய மார்க்கத்துல இருந்துக்கிட்டு இனிய மார்க்கத்துக்கு எதிரான வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்கன்னு சொல்லி நம்ம ஆர்ப்பாட்டம் பண்ணி முஸ்லீமாக இருந்தாலும் விட மாட்டேன் அதுல பாதிக்கப்படுறதுக்கு மனிதர்கள் முஸ்லீம் இந்துலாம் பார்க்கக்கூடாது அதுல மதத்தெல்லாம் கூட நுழைக்க கூடாது போதை எல்லாரும் முஸ்லீம் திண்டா தான் போதை இந்து திண்டா போதை யாராதா அப்படி இருக்கா அம்பேத்கர் சொன்ன மாதிரி வீசும் காட்டில் விஷத்தை தடவி பார்ப்போம் பார்த்துருவோமா எந்த ஜாதி எந்த மதத்தை கொள்கிறது என்று அம்பேத்கர் கேட்டாரு நிக்குமா அது வீசுற காற்றுல விஷத்தை தூய் விட்டா முஸ்லீமா பார்த்து கொள்ளுமா இந்துவா பார்த்து கொள்ளுமா இந்த ஜாதின்னு பார்த்து கொள்ளுமா இந்த மதம்னு பார்த்து கொள்ளுமா காற்றுல விஷப்பறவுனா என்ன நடக்கும் அது எல்லா மனுஷனையும் கொள்ளும் ஆடு மாடையும் கொள்ளும் சேர்த்து கொள்ளும் கொசுவையும் கொள்ளும் எல்லா உயிரினையும் சாவ அடிச்சுட்டு யாருக்கு வாங்குறது சுடுவாட்டுக்கு ஆட்சி நடத்துறது அப்படி நடத்த முடியாது புறங்களுக்கு மேலே ஆட்சி நடத்த முடியாது அதனால போதை எல்லா மனுஷனையும் சாவடி எல்லா குடும்பம் அதுலேயே போட்டிருக்கோம் குடி குடியே கெடுக்கும் முத குடி ஊத்துற குடி ரெண்டாவது குடி குடும்பம் அதுதான் குடிங்கிறான் குடிக்கிறான் குடி குடியே கிடக்கும் இந்த ஒவ்வொரு சிகரெட் பாக்கெட்லையும் போட்டிருக்கான் இந்த டுபாக்கோ அப்படின்னா நடத்தான் அந்த போதை உங்களை கொல்லும் உங்கள் லங்ஸை லங்ஸ் படம் போட்டு லங்ஸை அரிச்சிரும் கிட்னியை முடிச்சிரும் லிவர் படம் போட்டிருப்போம் அதில் லிவர் சோலை முடிஞ்சிரும் கில்லிங் லிவர் போட்டிருக்கான் அதை பார்த்துக்கிட்டேன் வச்சா பகுத்தறிவு இழந்து போட்டேன் பகுத்தறிவு பூர்வமாக அதில் இருக்குது அரசாங்கம் அரசாங்கத்துக்கு என்ன வேறு வழி இல்லாமல் அதில் இருந்து அரசாங்கம் அரசாங்கத்தையும் கண்டிக்கிறோம் திமுக ஆட்சி அதிமுக நம்ம ஓட்டு போட்டாலும் அப்படி அவங்க இஷ்டம் எதுக்குனாலும் ஓட்டு போடலாம் அதுக்கு நம்ம தலையிட முடியாது ஆனால் அவ்வளோ அகுத்தறிவு பேசுகிற சித்தாந்தத்தில் சாராயத்தை விட்டு தான் அந்த அரசாங்கம் நடத்த வேண்டும் எந்த ஒரு விஷயம் இல்லை அதுக்கு போல் எத்தனை உணவுப் பொருள் இருக்குது அதை விற்க சொல்லலாம் ரேஷன் முறையில் இருக்குது சப்பாத்தி மாவு இருக்குது எவ்வளவோ நல்ல புற ப்ரொடக்ஷன் இருக்குது அதை தமிழக அரசாங்கம் எடுத்து அதுக்கு ஒரு வேலை வாய்ப்பு கொடுத்து அதன் மூலமாக ஒரு உற்பத்தியை உருவாக்கி அழகாக அந்த மக்களுக்கு நினைச்சலாம் குரவத்தை உருவாக்கலாம் திப்பு சுல்தான் ஆட்சியில் இருபத்தி ஏழு பர்சன்டேஜ் குரோத்து இருக்குது ஜிடிபி வரலாற்று ஆச்சரியமான ஒரு மன்னன் திப்பு சுல்தான் அதெல்லாம் இவங்க தானே செஞ்சுருக்குது நம்மளால் முடியும் சாராயத்தை நம்பி இருக்க வேண்டிய அவசியமெலாம் கிடையாது சும்மையதா ஒன்று சொல்றது சரி அதனால பூரண மதுவிலக்கு தான் எங்களுடைய இலக்கு கொள்கை இஸ்லாத்துடைய கொள்கை இந்தியா முழுவதும் பூரண மனுவிலும் திட்டம் கொண்டாங்க மதுவுனால் இந்த சமுதாயம் சீரழிந்தது பெண்கள் அடிமைப்பட்ட நல்லா மதுவை குடிச்சிட்டு வந்து மிதி மீதி இதுக்கு மதத்தை சொல்லணுமா மதம்லாம் கிடையாது ஒரு முஸ்லீம் அடிக்கான் இந்து அடிக்கம் கிறிஸ்துவ அடிக்கான் சீக்கி எவன் ஜாராயம் குடிச்சாலும் அவங்க மண்டை வேலை செய்யாது கொண்டாடி போட்டு தான் செய்வோம் பிள்ளைகளை போட்டு தான் செய்கிறான் பிள்ளைகளுக்கு தேவையான எந்த நல்ல பொருளையும் வாங்கி கொடுக்கறதுக்கு வக்கு இல்லாதவனாக இருக்கும் சாராயத்தை ஆயிரம் ரூபாய்க்குள்ளே சம்பாத்தி பண்ணி எண்ணூறுவாய்க்கு சாராயம் முடிக்கணும் இரநூறுவாய்க்கு கொண்டு வந்து என்னத்த குடும்பம் நடத்த முடியுமா இன்றைக்கி முப்பதாயிரம் ரூபாய் இருந்தால் தான் நீ குடும்பம் நடத்தணும் சாராயத்தினால எக்கனாமிக்கல் சிஸ்டம் ரொம்ப போதா இல்லையா இப்படி எல்லா வகையிலும் கேடா இருக்கிற இந்த மதுவை தடை செய்வதுதான் சரி பூர்ண மதுவிலக்கு வேண்டும் என்று நாங்கள் அரசாங்கத்தில் சொல்லிக்கிட்டே இருக்கிறோம் அதுதான் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக வலியுறுத்துகிறோம் அதனால் இந்து முஸ்லீம் சீக்கியர் என்ற கருத்தே இல்லை மனித குலம் தலை தோங்க வேண்டும் என்றால் போதைய எல்லா வகையான போதையும் விட்டுருங்க இன்ஷால்லாம் இறைவன் அருளால இறைவன் அதற்கு மாற்று ஏற்பாடாக நமக்கு நல்ல விஷயங்களை தந்திருக்கிறார் நன்மையை ஏவி தீமையை தடுப்போம் போதையை ஒழிப்போம் என்று சொல்லி கொள்வோம் இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்